இன்றைய கடைசி நாள் ஆட்டத்தில் இரட்டை குழல் துப்பாக்கியாக பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களை துளைத்தடித்த Ashwin மற்றும் jadeja ஐந்து நாள் ஆட்டத்தை வெறும் ஒன்னேகால் நாளில் முடித்து புதிய சரித்திர நிகழ்வை உருவாக்கிய இந்தியா. உலக நாடுகளை அச்சுறுத்திய கொடூர மேட்ச். அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் தொடர் தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. இதில் இரண்டு டெஸ்ட் மற்றும் மூன்று டி டுவெண்டி போட்டிகளில் இந்த இரு அணிகளும் பங்கேற்று வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த இரு அணிகளுக்கான இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் முதலில் நடைபெற்று வந்தது. அதில் ஏற்கனவே நடந்து முடிந்த முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி அபாரமாக வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது நடந்து வரும் இரண்டாவது டெஸ்ட் போட்டி மழையால் அடிக்கடி தடைப்பட்டு வந்தது. ஏனென்றால் கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பு தொடங்கிய இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி தொடங்கிய முதல் நாளிலேயே மழையால் தடைப்பட்டது. ஆமாங்க, இந்த டெஸ்ட் போட்டி தொடங்கி டாஸ் ஜெயித்த இந்திய அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து முதல் நாள் ஆட்டத்தில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணி முப்பத்தி ஐந்து ஓவர்களில் நூற்றி ஏழு ரன்கள் எடுத்து மூன்று விக்கெட்டுகளையும் பறிகொடுத்திருந்தது. அந்த சமயத்தில் மழை காரணமாக இந்த போட்டி முதல் நாளிலேயே தடைப்பட்டது. அதன் பிறகு இரண்டாவது நாளிலும் அதனைத் தொடர்ந்து மூன்றாவது நாளிலும் இந்த போட்டி ஒரு பந்து கூட வீசப்படாமல் மழையால் நிறுத்தப்பட்டது. அதன் பிறகுதான் நான்காவது நாளான நேற்றைய ஆட்டத்தில்தான் மழை பெய்யாததால் இந்த போட்டி தொடர்ந்து நடைபெற்றது. அதிலும் நேற்றைய நாள் ஆட்டத்தில் இந்திய அணியின் அணுகுமுறை என்பது உச்சக்கட்ட வெறித்தனமாக இருந்தது. ஏனென்றால் ஐந்து நாள் நடக்க வேண்டிய இந்த டெஸ்ட் போட்டி முதல் மூன்று நாளில் மழையால் தடைப்பட்டதால் கடைசி இரண்டு நாட்களுக்குள் இந்திய அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற முனைப்பில் இந்த போட்டியை அணுகியிருந்தது. அதன் எதிரொலியாகத்தான் நேற்றைய நாள் ஆட்டத்தில் பங்களாதேஷ் அணியை வெறும் இருநூத்தி முப்பத்தி மூன்று ரன்களில் முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆக்கியது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து நேற்றைய தினமே முதல் இன்னிங்ஸில் களமிறங்கிய இந்திய அணி களமிறங்கிய முதலே அதிரடியில் மிரட்டியிருந்தனர். ஓப்பனிங் இறங்கிய ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், விராட் கோலி, கே எல் ராகுல் என இப்படி அனைவருமே அடிச்சா சிக்ஸர் தாண்டா அடிப்பேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தாங்க விளையாடி இருந்தாங்க. இதன் காரணமாக வெறும் முப்பத்தி ஐந்து ஓவர்களிலேயே இந்திய அணி ஒன்பது விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி எண்பத்தி ஐந்து ரன்கள் வரை எடுத்துவிட்டது. ஆமாங்க, வெறும் முப்பத்தி ஐந்து ஓவர்களிலேயே, அதுவும் டெஸ்ட் போட்டியில் இருநூத்தி எண்பத்தி ஐந்து ரன்கள் அடிப்பது என்பதெல்லாம் கனவில் கூட சாத்தியமில்லை. ஆனால் அதை நேற்று சாத்தியமாக்கி காட்டியிருந்தனர் இந்திய பேட்ஸ்மேன்கள். இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், எக்ஸ்ட்ராவாக ஒரு விக்கெட் கையில் இருந்தும் கூட அப்போது இந்திய அணி டிக்ளேர் செய்வதாக அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸில் நேற்றைய தினமே பேட்டிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியை நம்ம Ashwin வந்து வெறித்தனமாக பந்து வீசி அடுத்தடுத்து இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியதோடு நேற்றைய நாள் ஆட்டம் முடிவுக்கு வந்தது.
அதனைத் தொடர்ந்து ஐந்தாவது நாளான இன்றைய நாள் ஆட்டம் தொடங்கிய ஆரம்பத்திலேயே மீண்டும் ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார் Ashwin. அதனைத் தொடர்ந்து நம்ம jadeja வும் Ashwin உடன் ஜோடி சேர்ந்து பங்களாதேஷ் அணியை பஞ்சராக்க ஆரம்பித்தார். மேலும் இந்த இரட்டை குழல் துப்பாக்கிகளை சமாளிக்க முடியாமல் பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி நாற்பத்தி ஆறு ரன்களிலேயே ஆல் அவுட் ஆகினார்கள். பின்னர் தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் எடுத்தாலே இந்த போட்டியில் வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய இந்திய அணி ஆரம்பம் முதலே அதிரடியாக விளையாடி இந்த போட்டியில் எளிதாகவே வெற்றி பெற்றனர். அதாவது கிரிக்கெட் வரலாற்றில் இதற்கு முன்பு எத்தனையோ டெஸ்ட் போட்டிகள் விரைவாக முடிந்திருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட போட்டிகளுக்கு எல்லாம் அப்பனுக்கு அப்பன் என்று சொல்லும் அளவுக்கு அதி விரைவாக முடிந்த சர்வதேச டெஸ்ட் போட்டி இதுதான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் மற்ற டெஸ்ட் போட்டிகள் விரைவாக முடிந்திருந்தாலும் சாதாரணமாக தொடங்கி சாதாரணமாக முடிந்திருக்கும். ஆனால் இந்த போட்டியோ மழையால் முதல் மூன்று நாட்கள் தடைப்பட்டு அடுத்த இரண்டு நாட்களுக்குள் இந்த போட்டியை வெற்றியோடு முடித்தே தீர வேண்டும் என்ற ஓவர் பிரஷரில் விளையாடி அதை சாதித்தும் காட்டியிருக்கிறது இந்திய அணி. அதனால்தான் இந்த போட்டி என்பது இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க போட்டியாகவே கருதப்படுகிறது. மேலும் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதை தொடர்ந்து இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இரண்டுக்கு ஜீரோ என்ற கணக்கில் வெற்றி பெற்று இந்த தொடரையும் கைப்பற்றியிருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இப்படி ஒரு சரித்திரத்தனமான அணுகுமுறையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.